தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சீஷன் என்கிறதான ஒரு தலைப்பை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கூட வாட்ச்மேன் நீ என்கிற ஒரு கிறிஸ்தவ ஆசிரியர் குறித்து தான் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். நேற்றைய தினத்தில் கூட நாம் பார்த்தோம். இப்போ சீன தேசத்தில் பல சபைகளை நிறுவியிருக்கிறார். அங்கே இருக்கிற ஜனங்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தியிருக்கிறார். இவர் 1903 பிறந்து 1972 இறந்திருக்கிறார். இவருடைய ஊழியத்தை பார்க்கும்போது கிறிஸ்துவுக்காக வைராக்கியமான ஊழியத்தை செய்திருக்கிறார். பல கிறிஸ்தவ எழுத்துக்களை எழுதி புஸ்தகங்களை எழுதியிருக்கிறார். அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு விரோதமாக அங்கே இருக்கிற ஜனங்கள் பொய் வழக்கு போட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறையில் இருந்து கொடிய வேதனையை சகித்தவராக காணப்படுகிறார். இருட்டு அறையிலே அவர் அடைக்கப்பட்டாராம். பலவீனம் அடைந்து வியாதிகள் தாக்கப்பட்டவராக காணப்பட்டிருக்கிறார். சரியான உணவு இல்லை. அங்கே அந்த சூழ்நிலையில் இருக்கும்போது கூட சில தபால்களை எழுதியிருக்கிறார். இங்கே சிறையில் இருந்து கொண்டு இயேசுவுக்காக எல்லாவற்றையும் சகித்திருக்கிறார். அவர் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றினார் என்று சொல்லப்படுகிறது. சீஷன் என்பவன் தனக்காகவும் தன் குடும்பத்திற்காகவும் உறவுகளுக்காகவும் முதலிடம் கொடுப்பவன் சீஷனாக இருக்க முடியாது. மாறாக தேவனுக்கு முன்னுரிமை, அதாவது முதலிடத்தை கொடுப்பவன் தான் சீஷனாக இருக்க முடியும். ஏனென்றால் எல்லாரை காட்டிலும் இயேசுவை நேசிப்பவன் தான் சீஷனாக இருக்க முடியும். வருகிறதான எல்லா போராட்டத்தையும் எல்லா நிந்தையும் எல்லா அவமானத்தையும் தாண்டி கிறிஸ்துவை குறித்து நாம் அநேகருக்கு பிரசங்கிக்க வேண்டும். தைரியமாக பிரசங்கிக்க வேண்டும். அப்படியாப்பட்டவன் தான் சீஷனாக இருக்க முடியும். அவருடைய சிலுவையை சுமக்க தகுதி இல்லாதவன் சீஷனாக இருக்க முடியாது. அநேகருக்கு ஆண்டவர் தகுதியை தந்திருக்கிறார் சீஷனாக இருக்கும்படி. அதற்காக தான் நம்மை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இந்த வாட்ச்மேனியை குறித்து நான் பார்க்கும்போது எத்தனையோ உபத்திரவங்களை சிறையிலே அனுபவித்திருக்கிறார். ஆனாலும் கடைசி வரை கிறிஸ்துவை குறித்து அவர் அநேக புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இன்றைக்கும் உலக அளவில் இருக்கிற கிறிஸ்தவர்கள் அதை வாசித்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இவரை போல நாமும் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.